ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஆயிரத்தி அறுபத்தி நான்காவது பாடல் இன்றைய அனுபவத்திற்கு. இது பதினோராம் பத்து, பெரிய திருமொழியின் பதினோராம் பத்து ஆறாம் திருமொழியினுடைய நிறைவு பாசுரம், பத்தாம் பாசுரம், பலச்சுருதி என்று சொல்லப்படக்கூடிய பாசுரம். இதனை திருநாம பாட்டு என்றும் சொல்வார்கள். அதாவது இந்த திருமொழி கற்றவர்களுக்கு என்ன பலன் என்பதை சொல்லக்கூடிய பாசுரம், பலன் சொல்லும் பாசுரம் பலச்சுருதி. இந்த திருமொழி வல்லார் பெரும் பேற்றினை இந்த பாடலில் அருளி இந்த திருமொழியை தலை கட்டுகிறார் ஆழ்வார். ஏற்கனவே நாம் அறிவோம் பலச்சுருதி எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்பது பற்றி மூன்று செய்திகள் அதில் அடங்கியிருக்க வேண்டும். ஒன்று, அந்த திருமொழி, அந்த பிரபந்தம், அந்த நூல் யாரை பற்றியது என்பது பற்றி என்பது. இரண்டாவது, அந்த அந்த யாரை பற்றியது, அந்த காவிய நாயகன் யார், தலைவன் யார், அவனுடைய பெருமை என்ன. இரண்டாவது, அந்த திருமொழியை, அந்த பிரபந்தத்தை பாடியவர், அருளியவர் யார், அவருடைய பெருமை என்ன. மூன்றாவது, அந்த பிரபந்தத்தை, அந்த திருமொழியை படித்தவர்கள், அதனை பாடுபவர்கள், அவர்கள் அடையும் பேறு பலன் என்ன என்ற அந்த மூன்று செய்திகளையும் கொண்டிருக்க வேண்டும் என்பது நியதி. இந்த பாடலில் பார்ப்போம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம் பெருமான் உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவளரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே என்று சொல்கிறார் இந்த நிறைவு பாசுரத்திலே, பல பலன் சொல்லும் பாசுரத்திலே. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும், ஏற்கனவே மற்ற பாசுரங்கள் எல்லாம் அனுபவித்தது போலவே இந்த உலகத்தில் இந்த ஏழு உலகங்களில் இருக்கக்கூடிய அனைத்தையும், எல்லா தேவர்களையும், எல்லா அசுரர்களையும், எல்லா மனிதர்களையும், திசைகளையும், கடல்களையும், மலைகளையும் மற்றும் முற்றும் அதிலே எல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்று போட்டு எல்லாவற்றையும் அடக்கிவிட்டார். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமை, ஒருத்தர் கூட விடாமல் எம்பெருமான் உண்டு, எம்பெருமான் அமுது செய்து வயிற்றுக்குள் வைத்து, எப்போது? பிரளயம் வந்த காலத்திலே. பிரளயம் வந்து ஏழு உலகங்களையும் கீழ் உலகங்கள் மேல் உலகங்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்காக உயர்ந்து வந்த போது, வேக தடுக்க முடியாமல் வந்த போது அனைத்தையும் தன் வயிற்றுக்குள் உண்டு வைத்திருந்து காத்து பின்பு உமிழ்ந்து உலகை காப்பாற்றினான் அல்லவா? அதைத்தான் சொல்கிறார். யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த எம்பெருமான் அவரை பற்றி அறிந்து அந்த செய்தியை அறிந்து சொன்ன காவளரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று. கலிகன்றி திருமங்கையாழ்வார், திருமங்கை நாட்டுக்கு தலைவன், மங்கை கலிகன்றி திருமங்கை நாட்டுக்கு தலைவனான கலிகன்றி. அந்த மங்கை நாடு எப்படிப்பட்டது, அதனுடைய சிறப்பு என்ன? காவலரும் பொழில், சோலைகள் சூழ்ந்த, சோலைகள் நிறைந்த பொழில் சூழ்ந்த அந்த திருமங்கை நாடு. அந்த திருமங்கை நாட்டுக்கு தலைவரான கலிகன்றி திருமங்கையாழ்வார் ஒலிமாலை, அவர் செய்த இந்த ஒலிமாலை, இந்த பிரபந்தம் கற்று வல்லார். அவருக்கு என்ன பலன்? பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர்தாமே. பூவளர், தாமரை பூவிலே வளரக்கூடிய, செந்தாமரை பூவிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி, மகாலட்சுமி திருமகள் எம்பெருமானுடைய மார்பிலே எப்போதும் இருக்கக்கூடியவள், எம்பெருமானை விட்டு அகலாதவள். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை மலர் மார்பா என்று பாடுவார் பெரியாழ்வார். ஆக அந் அப்படிப்பட்ட திருமகள், அந்த திருமகளின் அருள் பெற்று, திருமகளுடைய அருள் கிடைத்தால் என்ன வேண்டும், வேற என்ன வேண்டும்? ஒன்றும் வேண்டாம், அனைத்தும் கிடைக்குமே. அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே. பொன்னுலகு என்றால் அவர் சொல்வது பொன்னுலக ஆளீரோ புவனம் முழுதும் ஆளீரோ என்று மற்றும் ஒரு இடத்திலே ஆழ்வார் பாசுரம் வரும். பரமபதம், பொன்னுலகு என்பது பரமபதம், பரமபதம் அடைந்து அங்கே பொலிந்து விளங்குவார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பாசுரத்தை, இந்த திருமொழியை. அதாவது தே யாரை பற்றி பாடியது? எம்பெருமான் நாராயணனை பற்றி பாடியது. அவனுடைய சிறப்பென்ன? தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒளியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்து ஒளிந்தான் அல்லவா? அப்படி அந்த செய்தியை அறிந்து சொன்ன, அதை பாடிய யார்? க திருமங்கை மன்னன். காவலரும் பொழில்மங்கை கலிகன்றி ஒலிமாலை, அந்த ஒலிமாலையை கற்று வல்லவர்கள் அவருடைய பலன் என்ன? பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே என்பது இந்த பாசுரம். காவளரும் திரண்டு பரந்த சோலைகள் நிறைந்த மங்கை நகர், திருமங்கை நாடு என்று பொருள் சொல்லலாம். தேவர்களையும் தேவர்களையும் அசுரர்களையும் திசைகளையும் ஏழு கடைகளையும் கடல்களையும் மற்றுமுள்ள எல்லாவற்றையும் ஒன்றும் எஞ்சாமல் எம்பெருமான் பிரளய காலத்திலே தன் திருவயிற்றிலே வைத்து காத்து பின்பு வெளிப்படுத்தியதை உள்ளபடி அறிந்து அருளிச் செய்த பூந்தோட்டங்கள் வளர்ந்த சோலைகளை உடைய திருமங்கை நாட்டுக்கு தலைவரான ஆழ்வாருடைய சொல் மாலை ஆகிற இத்திருமொழியை ஓதி உணர வல்லவர்கள் தாமரையில் வளரும் திருமகளின் அருள் பெற்று பரமபதத்தில் சிறந்து விளங்குவார்கள் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய திரண்ட பொருளாகும். மகா பிரளயத்தில் இருந்து அனைத்தையும் அனைவரையும் காத்து தன் வயிற்றிலே வைத்திருந்து காத்தருளின வரலாற்றை அருளும் இந்த திருமொழியை கற்று வல்லவர்கள் பெரிய பிராட்டியாருடைய திருவருளுக்கு இலக்காக பெற்று நித்திய விபூதியிலே பரமபதத்திலே நித்தியஸ்ரீ நித்தியமங்கலமாக வாழப்பெறுவர் என்று பயனுரைத்து நிறைவு செய்தார் திருமங்கையாழ்வார். இந்த பாடலுக்கு வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாடல் வெளிப்படையாக பொருள் தருவதால் இதற்கு உரை என்பதொன்று எழுதப்பட வேண்டிய தேவையில்லை என்று வியாக்கியான சக்கரவர்த்தி குறிப்பிட்டு நிறைவு செய்திருக்கிறார். இந்த பாசுரத்தை, இந்த திருமொழியை நிறைவு செய்திருக்கிறார். இந்த அளவிலே பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஆறாம் திருமொழியினுடைய திருமொழி நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒளியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவலரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்றுவல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகர் பொலிவர் தாமே என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த திருமொழியை திருமங்கை ஆழ்வார். அனைத்துலகையும் பிரளயத்திலிருந்து காத்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயும் பரகாலன் கலிகன்றி கலியன் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.